அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க லேஅவுட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சிங்க. அதாவது star promoters next project பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் ஆரம்பிக்கிறேங்க. ஒரு 15 ஏக்கராவில் மிக பிரம்மாண்டமான வீட்டு மனைகள் திறப்பு விழாங்க. ஒரு 20 நாளில் இந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏக்கரால் ஒரு 300க்கு மேலே இந்த சைட்டு வருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட், 3.5 சென்ட் அந்த மாதிரியான பிரிச்சிருக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. அதை பார்த்து இந்த சைட்டுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா, இந்த லேஅவுட்டுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளப் ஹவுஸ் நம்ம கொடுத்துருப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா turf ground கொடுத்துருப்போம். அதே போல் சில்ட்ரன்ஸ் பார்க்கு, இந்த மாதிரியான அடிப்படை வசதிகள் எல்லாமே கொடுத்துருக்கோங்க. EB line, solar light, குடிநீர் தொட்டி நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம், டேங்க்கு. அதே போல் ட்ரைனேஜ் வசதி, ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டிங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரெண்டு பெருசாக ஒரு ஆர்ச்சு கொடுத்துருப்போம், பிரம்மாண்டமான ஆர்ச்சு கொடுத்துருப்போம். இது பார்த்துட்டிங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்னால நம்ம எந்த இடம் ப்ளஸ் வீடு ரெண்டுக்குமே லோன் போட்டுக்கலாம். இல்லை இடம் மட்டும் தான் வேணும்னா இடத்துக்கும் நம்ம லோன் போட்டுக்கலாங்க. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சிலேருந்து அம்பராம்பாளையம் போகிற வழி இல்லைங்க. அதான் பொள்ளாச்சிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் ஊருக்குள்ளேயே இருக்குதுங்க. குமரன் நகர்னு சொல்லுவாங்க. அப்புறம் பக்கத்தில் வந்து செம்பகம் ஹையர் செகண்டரி ஸ்கூல், இந்த மாதிரியான ஸ்கூல்ஸு, நிறைய வீடுகள் நிறைந்த பகுதிங்க. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தெரியும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8220359797ங்க. அதே போல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேர் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.